ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா ஓடிங்கண்ணா. மாடு ஓடுங்க, ஓட்ட ஓட்ட ஓட்ட. மாடு கிட்டக்க ஓடுங்க, அட்வான்ஸ் ஓடிங்க.
முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் வாகனேரி ஆனந்த பார்த்திபா.
ஓட்டுனே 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 ஓட்டுனே. மாடு
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கே கே பட்டி பராசக்தி எம்சிடி சிவா. போடுவா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டுல பதினான்கு வண்டியார் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து நம்ம ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவார் எம்சிடி சிவா. ஏதாப்புல ஆம்புலன்ஸ், ஏ ஆம்புலன்ஸ் வருது, வா பைக்ல இங்கிட்டு வாயா. அண்ணே இடது பக்கம் போனே, இடது பக்கம் போனே, ஆம்புலன்ஸ் வருதியா? வழக்கப்பட்டி ராஜா இடது பக்கம் வாயா, ஆம்புலன்ஸ் வருது.
அண்ணா கொஞ்சம் மெதுவா
இந்த முதல் பரிசு பெறுவதற்கு ஏழு ஈழக்குடிப்பட்டி யாருமே ஓட்டுவது. ஆமையா கணேசன் ஓட்டுவது ஈழக்குடிப்பட்டியா? ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர், ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர் போடுப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வண்டிகள். முதலாவது ஈழக்குடிப்பட்டி ஈழக்குடிப்பட்டி ஜாயிண்ட் வேன்மதுவா. முதலாவது ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர் எம்சிடி சிவாவா ஜாயிண்டா. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி சங்கப்பா தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம்.
அண்ணா. அப்படியே பின்னாடி போய்ட்டுருவோமா? போகிறதுல சைடில் வச்சுங்க, பின்னாடி போய்ட்டுருவோம்.
இரண்டாவது வந்து இருக்கிற மாதிரி தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அழகாபுரியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி ஆனந்த பார்த்திபன். பைக் என்ன போகுதுடா நியாயமா? உங்களுக்காக வேணாம் வேண்டாம் எனக்கு வாழவே தெரியல. முதல்ல எல்லாரும் முன்னாடி போங்க, எல்லாரும் முன்னாடி போங்க. முதல்ல ஏன் மெதுவா போடு போடுப்பா, அப்படியே போடுப்பா.
ஓட்டிங்க ஓட்டி
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா ஈழக்குடிப்பட்டி சங்கப்பா தேவார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி அழகாபுரி. அழகாபுரி வேற பாரு. மூன்றாவது பாகநேரி ஆனந்த பாரதி.
ஓட்டிங்க ஓட்டிங்க.
முன்னாடி போயிடுவோம்.
ஆ போயிடுங்க. இவ்வளோ பைக் வந்து எப்படி காமிக்கிறது?
இரண்டாவது வந்து அழகாபுரி. இரண்டாவது ஆனந்த மூன்றாவது பாகநேரி ஆனந்த பார்த்திபன். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக ஏகேபட்டி பராசக்தியா சேத்தாம்பட்டி வருவார். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது வந்து மாதிரி அழகாபுரி திருப்பல் திருச்சி. மூன்றாவது வந்து மஞ்சள் தலைப்பாக்குறீங்க. அட வந்து சொல்லுங்கடா, ஏன்டா அப்படி பண்ற? வாணிக்கிறேன் வேண்டாம், தூக்கு போட வாடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா, கீழக்குடிப்பட்டி செங்கப்ப தேவர். இரண்டாவது வந்து நம்ம அழகாபுரி முகமது கனி தஞ்சை திருப்பன் மூன்றாவது பெறுவதற்கு தேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேவை கல்லல் உடையப்பா நம்பியப்பா.
என்னப்பா இந்த கடைசி செட்டு போயிட்டு இருக்காங்க. கடைசி செட்டு போயிட்டு இருக்கா ரெண்டாவது செட்டு
நான்காவது வந்து நம்ம கமல்
அங்கே. சரி சரி போயிட்டு வந்துட்டு வா. மழை வேற வருது, ஆடு வருதுன்னு.
மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா, கீழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவர். இரண்டாவது வந்து அழகாபுரி முகமது கனி தஞ்சை மாவட்டம் திருப்பூர் ஆனந்த ஐயனா. மூன்றாவது பெறுவதற்கு சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வை கல்லல் உடையப்பா நாச்சியப்பா.
அண்ணே
நான்காவது வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பழனி கண்ணடி பட்டியா மாக்குடி பிரகாசா கலடிவாசல் நீலகண்ட விநாயகரா பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வையா காரைக்குடி கருப்பணன் சேர்வையா மாத்தூர் பழனிசாமி பரமா கேஎம்பட்டி சித்து பராசக்தியா மேற்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியரா.
பின்னாடி போயிட்டு வருவோம். மலை மாடு போகுதா? சரி அதை மட்டும் காமிச்சிட்டு விட்டுட்டு பின்னாடி வரும்.
ஒன்றல்ல தம்பி, மதமாடு பின்னாடி வர வீடியோ பைக் முதல்ல முன்னாடி வாங்க.
சைடில் போயிருங்கண்ணா, ரைட்டில் போங்க, ரைட் சைடில் போகிறப்ப
நீங்க வந்து எல்லா பைக்கும் உள்ள வந்துடும். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி சிவா. முதல் பரிசு பெறுவதற்கு ஈழக்குடிப்பட்டி செங்கப்பா தேவார். இரண்டாவது வந்து மாட்ட அழகாபுரி முகமது கனி திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். மூன்றாவது பரணி அது பேரை பாருங்க, பேரை பாருங்க, பரணி கண்ணடிப்பட்டி பேரை பாருங்க, முழுமையான பேரை பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு அப்போ பைக் வாங்க வேண்மதா போடு, வேண்மதா போடு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி சிவா, ஈழக்குடிப்பட்டி சங்கப்பா தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன் மேன்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அழகாபுரி முகமது கனி ஆனந்த பார்த்திபா ஆனந்த திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி விஜி. மூன்றாவதா சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வை கல்லல் உரையப்பா நாச்சியப்பன் ஓட்டி வருகின்ற சாரதி அருண்.
மொத மாடை விட்டுருவோமா?
நான்காவதாக பரளி எஸ் பி கணேசன் கட்டடிப்பட்டி குந்தா ஐயப்பா ஓட்டி வருகின்ற சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி முத்து. நான்கு வண்டியில் தனியாக தங்கப்பா தேவருடைய மாடு முதலாவதா தனியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அழகாபுரி முகமது கனி திருப்பந்துருத்தி.
ஆனந்த ஐயனார். மூன்றாவதா தேசப்பட்டி நாகலிங்கம் சேருவார். கல்லல் உரையப்பா நாச்சியப்ப நம்பரா. நான்காவதா உதவி பரலி எஸ் கணேசன் தண்டனை பெற்று சென்ற கூட்டாயம்மா ஓட்டி வருகிற சாரதி முத்து. வேண்பதுவா வேண்பதுவா போய் அண்ணே சிறப்பு கூட்டினே பின்னாடி வர கூட்டினே இருப்பேன். கலைக்கான பணியனே பைக் மாட்டேன். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எஸ் டி சிவா கீழக்குடிப்பட்டி தங்கப்பா தேவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிற சாரதி கணேசா.
ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா தேத்தாம்பட்டி நாகலிங்கம் தேர்வு கல்லல் உரைப்பா நாச்சியப்ப நம்பரா. மூன்றாவது உதவி திருப்பூர் திருச்சி அரசு ஐயனார் அழகாபுரி முகமது கனியா. நான்காவதாக பரளி பரளி எஸ் பி கணேசன் கண்டனிப்பட்டி கூத்தாயம்மன் ஓட்டி வருகிற சாரதி முத்து. போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் jallikattu பேரவை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேருவார். மூன்றாவதாக பரளி எஸ் பி கணேசா.
முன்னாடி வா முன்னாடி வா சொல்கிறாப்புல. டேய்
நடந்து முடிந்த முதல் கட்ட பந்தயத்தில்
ஓடிங்க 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 ஓடி.
மூன்றாவது திருப்பங்கோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி ராமசாமி செட்டியார், நான்காவது பரிசினை செலுத்தினமாடு ராமநாதபுரம் மாவட்டம் வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பரசா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சிவா. காரைக்குடி எம் கம்பெனி. நடந்து முடிந்த முதல் கட்டத்தை முதலில் வெற்றி பெற்ற மாடு தஞ்சை இரண்டாவது சின்ன தஞ்சை மாவட்டம் மருகாவலத்தை முத்தையா கோனா வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன். மூன்றாவது சின்ன தட்டிச்சின்ன தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். நான்காவது சின்ன தட்டிச்சின்ன
முடிஞ்சு போயிடவா? ஆ போயிருங்க.
ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வேற யாரும் மாட்டை தொட்டுறாதியா. ஓட்டாளி உள்ளோட்டி போ, ஒரு ஆள் பிடிச்சுக்கலாம். போடுப்பா. இரண்டாவதா சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேருவார். கல்லல் உடையப்பா சக்தி அண்ணா நாச்சியப்ப நம்பலாம். மூன்றாவதா அழகாபுரி கனி முகமது கனி. நான்காவதாக பரளி எஸ் பி கணேசா. கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணா.
ஒரு ஆள் தான் முடிக்கணும். பச்சை சட்டை பச்சை சட்டை.
பார்த்து பார்த்து பார்த்து. பைக்கில் போட்டால் எப்படி மாடுவா?
கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மேலச்செம்பன் மாறி முத்து கருப்பு துறை நீக்கி கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் துணை லிங்கி மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் துணை லிங்கி நாகலிங்கம் சேர்வை தேத்தாம்பட்டிய ஓட்டி வருகின்ற சாரதி அருவான் மேன்மதுவா.
மொதல் மாட்டுக்கு போங்க. காமிச்சு மொதல் மாடு காமிச்சு காமிச்சு காமிச்சு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அழகாபுரி முகமது அலியா.
ஓடிங்க ஓடிங்க. சென்டராக வச்சுருக்கோம். கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிங்க. ரைட்டாக ஓடிங்க. ஓடிங்க ஓடி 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 ஓடிங்க. கொஞ்சம் உள்ளே போயிட்டு விட்ருவான்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார் அழகாபுரியை சேர்ந்த முகமது கனிய. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக தஞ்சை மாவட்ட பேராவூரணி அருகாமையில் உள்ள கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணாய். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் வித்தியாசத்துல தனியா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா, ஈழக்குடிப்பட்டி சங்கப்ப தேவார். வேன்மதுவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆறாமையில் அருகாமையில் உள்ள மேலச்சம்மன் மாறி முத்த கருப்பசுனை லிங்கி தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வார்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க
ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருவார்.
ஓடி ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அழகாபுரி முகமது கனியா, தஞ்சை மாவட்டம் திருப்பந்திருத்தி ஆனந்த ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி விஜய. போடுபா போடுபா. நான்காவதா தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணை பாலசுந்தரா. என்னப்பா ரெண்டு பேரும் ஜமாரி ஓட்டுற மாதிரி இருக்கிறியா? எங்க பாத்துருவா? அருணா அருணா விஜயா, அருணா விஜயா கடுமையான பராடா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாறி முத்த கருப்பதுணை லிங்க. நீ வானே அண்ணே, கமிட்டி கம்பு வச்சிருக்காங்க, நீ வானே. உன் கம்ப பார்த்தா அந்த மாடு பயப்படா. முதல் மாடு வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. வேண்மதுவா, ரொம்ப வேண்மதுவா. காரைக்குடி எம்சிடி சிவா, ஈழக்குடிப்பட்டி சங்கப்பா தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வார். திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார். நான்காவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் துணார். ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. வேண்மதுவா. முதல் மாடு எகையில போய் அவுத்தாச்சு. காரைக்குடிக்கு காரைக்குடி எம்சிடி சிவா, ஈழக்குடிப்பட்டி சங்கப்பா தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மாறி நிக்கி ஓடுவா. சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அழகாபுரி முகமது கனியா, திருப்பூர் ஆனந்த ஐயனார். நான்காவது இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேலச்சம்மன் மாறி முத்து கருப்பர் லிங்கேஷ், சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். ஓட்டி வருகின்ற சாரி kottaiyur அருவார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அழகாபுரி பேராவூரணி அருகாமையுள்ள கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் சொன்னார். போட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரா. இப்ப பைக்கு ஸ்கூட்டி யாரையா? தம்பி ஸ்கூட்டி வாயா, ஸ்கூட்டி வாயா. முதல் மாடு எல்லையில போய் அவதாரத்தில் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. வேன்படுப்பா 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 வேன்படுப்பா.
ஓட்டிங்கண்ணே, மாடு விட்றா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாறி முத்து கருப்பர் இணங்கி இரண்டாவது நீலகண்ட விநாயகர் சொன்னார் பால சுந்தரா. பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. பார்வையாளர் ஓரா, பார்வையாளர் ஓரா. எல்லை எங்க இருக்கு, எல்லை எங்க இருக்கு? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன் மாறி முத்து கருப்பர் துணை இணங்கி சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். வேண்மதுவா வேண்மதுவா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு அழகாபுரி முகமது கனி தஞ்சை மாவட்டம் திருப்ப திருத்தி போடுப்பா.
ஓட்டிங்க.
நான்காவதா கழனிவாசல் நீலகண்ட விநாயகர் சொன்னார். முதல் மாடு எல்லோரும் அவதாட்சி காரைக்குடி எம்சிடி சிவா நீலக்குடிப்பட்டி சங்கப்பன் தேவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மேல செம்பன் மாறி முத்த கருப்பு துணை லிங்கேஷ் சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வை.
அப்படியே இங்கிட்ட வர கட்டிருங்கண்ணே ரைட்டில்.
வேன் போடு, வேன் போடு. ஓரங்கடிக்க, ஓரங்கடிக்கிறேன், வேணும் ஓரங்கடிக்கிறேன். மேல செம்பன் பின்னாடி மாடு வருதியா? பின்னாடி மாடு வருதியா? தள்ளியா? என்ன வருதுன்னு.